அனைவருக்கும் வணக்கம். அன்பின் வீட்டுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். பெட்டி தேங்காய் பாலில் எப்படி தொதல் செய்வதென்று பார்ப்போம். பாருங்கள். முதலில் தேவையான பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் சட்டியை சூடேற விடுங்கள். சூடேறியதும் சர்க்கரையை போட்டு தண்ணி விடாமல் சுண்டி வாசனை வரும் வரை அப்படியே விடுங்கள். சுண்டி வரும் வாசனை தொதலுக்கு சுவையாக இருக்கும், வித்தியாசமான சுவையை தரும். சுண்டி வாசனை வந்ததும் இரண்டு பட்டி பாலை விட்டு சர்க்கரையை கரைய விடுங்கள். மீதம் இருக்கிற பெட்டி பாலில் எடுத்து வைத்த மாவை கரைத்து கொள்ளுங்கள். பாலுடன் எடுத்து வைத்த சீனியையும் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் கரைத்து வைத்த மாவை சிறு சிறு பகுதிகளாக விட்டு கிளறவும். நாற்பத்தைந்து நிமிடங்களின் பின் மேலால் எண்ணெய் வரும். வரும் எண்ணெயை அகற்றியபடி இருங்கள். அடிக்கடி கிளறியபடி இருங்கள், கீழே அடிப்பிடிக்காமல். தொதல் செய்வதற்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியாலங்களுக்கு மேலாக செல்லும். பொறுமை தேவை தொதலுக்கு செய்வதென்றாலே. சுவையான பலகாரம் அனைவரும் விரும்பி சாப்பிடுவர். நீங்கள் மறக்காமல் மேலால் மிதக்கும் எண்ணெயை அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். எண்ணெய் கைகளில் பறக்கும், கவனமாக கிளறிக்கொள்ளுங்கள்.
ஐயா உன்னை யாரடிச்சாலும் அத்த நெஞ்சு வலிக்காதா?
ஒன்றரை மணித்தியாலத்தின் பின் சவ்வரிசியை சேர்த்து கொள்ளுங்கள். ஒரு சட்டியை பார்க்கவே தெரியும் தொதல் ஓரளவு ரெடியாகிவிட்டதென்று.
தொட்டில் சொந்தம் இல்லைன்னாலும் தோளு சொந்தம் துடிக்காதா?
முழு சட்டியில் இருந்தது இப்போ பாதி சட்டிக்கு போயிட்டு.
தேசபாத்தா சூரிய உதிக்கும், கிளபாத்தா மாவில துளிர்க்கும், கெதநெல்லில் வேறென்ன முளைக்கும், கலங்காதே சத்தியம் ஜெயிக்கும், குலங்காக்கும் கிழக்கே நீயும் வெளுத்தா வாழ்வு வருவோம்.
இனி நீங்கள் கைவிடாமல் கிளறியபடியே இருக்க வேண்டும். சவ்வரிசி அவியும் வரை
சிறுவாணி ஊத்தல்லோ சேரமண்ணு நாத்தல்லோ.
கிளறி கொண்டே இருங்கள். அடுப்பை மெல்லிய சூட்டில் விட்டு கிளறலாம். அடுப்பை சுற்றி பார்த்தாலே தெரியும் எண்ணெய் எவ்வளவு பறந்தது. கவனமாக கிண்ட வேணும், எண்ணெய் பறக்கும். சவ்வரிசி அவிந்ததும் நீங்கள் எடுத்து வைத்திருக்கிற கச்சானை சேர்க்கலாம். கிட்டத்தட்ட இதிலிருந்து மூன்று டிஎல் எண்ணெய் எடுத்தது.
நீ மணந்தாக்கா சந்ததிக மணக்குமடா. சொந்த கொடி நீ ஒசந்தாக்கா இந்த மண்ணு தழைக்குமடா.
சவ்வரிசி அவிந்து நன்றாக அவிந்ததும் நீங்கள் எடுத்து வைத்திருக்கும்
நீரடிச்சு நீர் விலகாது, நிமிந்து நின்னா வலி தெரியாது, தேய்பிறைய நிலவரியாது, திரும்பி செல்லும் நதி கிடையாது.
ஏலக்காய் பவுடரையும் சேர்த்து நன்றாக கிளறவும்.
வெததானே மரமா முளைக்கும் தருமம் பொய்க்காது.
ஏலக்காய் போட்டு கிளறியதும் நீண்ட நேரம் வைத்து கிண்ட தேவையில்லை.
சிறுவாணி ஊத்தல்லோ கேரள மண்ணு நாத்தல்லோ, அழவேணான் சாமி ஒன்னு ஆறு அடிச்சாக.
நீங்கள் ஒரு தட்டையான பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளுங்கள். Thothal எப்பயுமே கிண்டின உடனேயே சாப்பிடக்கூடாது. மறுநாள் வைத்து சாப்பிடுவது ஆரோக்கியமானது.
அழவேணான் சாமி ஒன்னு ஆறு அடிச்சாக.
தட்டையாக தட்டி கொள்ளுங்கள். நன்றாக
வீசும் காத்துதாம் விடியும் பொழுதுதான் யார் தடுத்தாலும் நில்லாதே.
செய்து பார்த்து சுவை எப்படி இருந்தேன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
கோடி.